Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் பத்தொன்பதாவது வசனமும் சொல்லுகிறது பாருங்க. பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். அல்லேலூயா. வேத வசனம் சொல்லுகிறது, முந்தினவைகளை, ஏதோ உங்களுக்கு முன்ன ஒருவேளை தோல்விகளை கண்டிருக்கலாம், ஏதோ இழந்திருந்திருக்கலாம், அதை நீங்கள் நினைக்க வேண்டாம். பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதுக்கு பிறகு என்ன நடக்கும், எது நடக்கும் என்று சிந்திக்க வேண்டாம். பத்தொன்பதுல அழகாய் சொல்லுகிறார் பாருங்க, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுது அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நீங்கள் அதை அறிய மாட்டீங்க. கர்த்தர் செய்ய போகிறதை, நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு புதிய காரியத்தை கர்த்தர் செய்கிற தேவனாய் இருக்கிறார். அதை நீங்கள் அறிய மாட்டீர்கள், நாம் அறிய மாட்டோம். ஆனாலும் தேவன் செய்வது நமக்கு ஆச்சரியமான காரியங்களா இருக்கும். அல்லேலூயா. பாருங்க, அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே, ஒருவேளை உங்களுக்கு வனாந்தரமாய் காணப்படுகிறீர்களா? உடைய வேலை ஸ்தலத்திலோ அல்லது வியாபார ஸ்தலத்திலோ அல்லது தொழிலோ அல்லது எந்த ஒரு காரியத்திலோ வனாந்தரமாய் உங்க குடும்பத்துல காணப்படுகிறதா? கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்க, வனாந்தர வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். இந்த வேத வசனத்தின் பிரகாரம் புதிய காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்வாராக. எல்லா நெருக்கத்தையும் மாற்றி புதிய காரியத்தை செய்து உங்களை வழி நடத்துவாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் ஐயா. நேற்றும் இன்றும் மாறாத உங்களுடைய நல்ல தகப்பனே, உடைய பரிசுத்த கரத்தில் ஒரு விசையாய் தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாதத்தில் தருகிறோம். தேவன் பொறுப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.